தனிமையும் ரசிக்க கற்றுக்கொண்டேன். உன் நினைவுகள் என்னை தொற்றிக் கொண்ட போது அவனை கண்ட பின்தான் இத்தனையும் நேர்ந்தது என்று சொல்லி அவன் மீது பழி போட நான் ஒன்றும் நியாயம் தெரியாதவள் அல்ல. என் மனதின் ஆசைகளை, என் மனதின் வேதனைகளை என் மனசே அனுபவிக்கட்டும். கேட்பவையெல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் ரசனை இருக்காதுங்க. கிடைத்தவையெல்லாம் நிலைத்து விட்டால் கேட்பதற்கு நம்ம வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. நம்மளோட மனசுக்கு பிடிச்சவங்களிடம் மனம் விட்டு பேசினா மரண வலி கூட தெரியாது. மறந்து போகும் என்றால் என் மனதிலிருந்து அந்த வலியை கொடுப்பதே நீதான் என்று புரியவில்லை எனக்கு.
ஆமாம், இந்த நேரத்தில் வாசு கூட இணைஞ்சிருக்காங்க. பார்ப்பது பறவையின் இலக்கு என்றால் சிறகுகள் பிரிவது தோல்வி அல்ல. சிறகுகளைப் போல் பிரிவோம், வாழ்க்கையை வானில் பார்ப்போம். நல்ல நட்பு கிடைச்ச எல்லாருமே வாழ்க்கையின் அதிர்ஷ்டசாலிகள். அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஆண் பெண் நட்புன்றது தோள் சாய தோழியும் தோள் கொடுக்க தோழனும் இருந்தால் வாழ்க்கைன்றது ஒரு வரம்தான் என்று சொல்லித்தான் இணைஞ்சிருந்தாங்க. தொடர்ந்தும் உங்களுக்கு விருப்பமான இடைக்காலத்து பாடல்கள், பழைய பாடல்கள், அது மாத்திரமல்ல உங்களுடைய ரணமான கவிதைகள், மனசில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் இறக்கி வைக்கணும் என்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் எங்களுடைய முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியில் உங்களுடைய கவிதை படைப்பையும் அனுப்பி வைக்கலாம். அதையும் நாங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக சேர்த்துக்கொள்ள தயாராக இருக்கோம் என்று சொல்லிக்கிட்டு ஒலிக்கிறது பாடல். பாடலை தொடர்ந்து மீண்டும் இணைந்து கொள்ளலாம் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
சொல்லி சொல்லி வந்ததில்லை இந்த பிள்ளையின் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. சொல்லி சொல்லி வந்ததில்லை இந்த பிள்ளையின் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. நான் வணங்கும் தெய்வத்தின் விழியில் நிழல் போல் சோகம் ஆடும்.
நடந்த சேதி நான் ஒன்றும் அறியேன், எதைத்தான் இதயம் பாடும். சொல்லி சொல்லி வந்ததில்லை இந்த பிள்ளையின் செந்தமிழ் பாட்டு. அன்னை மனம் ஆணையிட இங்கு வந்தது செந்தமிழ் பாட்டு. அம்மா உன் வார்த்தை வேதம் என்றெண்ணும் மகனும் நான் தானம்மா. உலவும் என் கோயில் பேசும் என் தெய்வம் உலகில் நீதானம்மா. தாயே உன் கண்ணில் துளி நீர் கண்டாலும் இதயம் தாங்காதம்மா. ஏதோ உன் நெஞ்சில் துயரம் என்றாலும் விழிகள் தூங்காதம்மா. வண்ண முகம் வாடி நிற்க பார்த்ததில்லை நானும் என்னாலும். வாடை கொஞ்சும் கூந்தலை ஆடை கொண்டு மூடிட வருத்தம் என்ன இந்நேரம். சொல்லி சொல்லி வந்ததில்லை இந்த பிள்ளையின் செந்தமிழ்
காதல் என்னென்று நீயும் காணாமல் வளர்த்தேன் நான் தானடா. விதியும் கை நீட்ட காதல் தீ மூட்ட விழுந்தாய் நீதானடா. ஏழை உன் மோகம் காணல் என்றாகும் முடிவை கண்டேனடா. மகனே உன் ஆசை முடிக்க நான் இன்று முடியை தந்தேனடா. காதல் கொண்ட லாபம் என்ன பார்த்ததுண்டு நானும் அந்நாளில். அன்னை கண்ட நாடகம் அன்பு மகன் வாழ்விலும் நடந்திடுமோ இந்நாளில். சொல்ல சொல்ல நீ அறிவாய் இந்த அன்னையின் செந்தமிழ் பாட்டு. பிள்ளைக்கென பாடுகிறாள் உன்னை பெற்றவள் செந்தமிழ் பாட்டு. நீ வணங்கும் தெய்வத்தின் விழியில் நிழல் போல் சோகம் ஆடும். நடந்த செய்தி நான் இன்னும் சொன்னால் மகனே மனம்தான் வாடும். சொல்ல சொல்ல நீ அறிவாய் இந்த அன்னையின் செந்தமிழ் பாட்டு. பிள்ளைக்கென.
தொடர்ந்து முனைந்திருக்கும் முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு இந்த நேரத்தில் எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் நிறைய நிறைய கவி வரியை அப்படியே அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் கவிதா கூட இணைஞ்சிருக்காங்க. புரிய வைத்து விட்டாய் வாழ்வும் பொய் என்று, புரியவில்லை அன்பே நீ நடத்தும் நாடகங்கள் ஒவ்வொன்றும் மறந்து விட்டேன் உன்னை என்றுதான் சொல்ல நினைக்கின்றேன். ஆனால் சொல்லி முடிக்கும் மறுகணம் நினைவில் நீ பிரிந்துவிட்ட பின்னும் உன் பெயர் படித்தால் உள்ளம் புல்லரிப்பது என்னவோ உண்மைதான் அன்பே. இந்த முறை உன் பிரிவு என்னை ஸ்தம்பிக்க செய்யவில்லை. காரணம், நீ என்னுள் விட்டு சென்ற கரணங்கள் போகும் போக்கில் புரிய வைத்து விட்டாய் வாழ்வு பொய் என்று.
என் இதயம் கற்களாய் செதுக்கப்படவில்லை. உன்னை நாள்தோறும் எண்ணி துடிக்கவும் உறுப்பாக உருவெடுக்கவும் என்னை விலகிச் செல்லவும் நீ நினைப்பதில்லை. அதை ஆசைப்பட்டால் நீயும் என்னை விட்டு விலகிச் சென்று விடுவாயோ என்று ஒரு பயம்.
உதரத்தில் கலந்துவிட்ட உன் நினைவுகள் என் உறக்கத்தையும் பறித்துவிட்டது. உயிரினில் வரைந்துவிட்ட உன் உருவத்தை என்றும் உதிராமல் வைத்திருப்பேன். உன் உயிரோடு உலகமே நீதான் என்றிருக்கும் எனக்கு உணர்வுகளும் நீதான் என்பதை இப்போதுதான் நான் உணர்ந்து கொள்கிறேன். உயிரோடு எத்தனை உறவுகள் வந்தாலும் வாழ்க்கையில மறக்க முடியாத மொத்த உருவமாய் நீயடி என் அன்பே. என் காதலை உனக்கு புரிய வைக்க என் உயிரிலிருந்து பிரித்தெடுத்த வார்த்தைகள்தான் இவை. நீ என் அருகில் எப்போதும் இருப்பாய் என்ற நம்பிக்கையில்.
ஆமாம், இனியவன் கூட இணைஞ்சிருக்காங்க. நீ தந்த வலிகளை தாங்கும் சக்தி எனக்கில்லை, நீ தந்த வலிகள் என்னவென்று என் கவிதைகள் சொல்லும். ஒன்று மட்டும் செய்து விடாதே, நான் தனியே இருந்து அழுவது போல நீயும் அழுது விடாதே. என்னை ஆறுதல் படுத்த கவிதை எப்போதும் இருக்கும், உன்னை ஆறுதல் படுத்த என்னை தவிர யாரும் இல்லை. வலிக்கும் இதயத்துக்குத்தான் தெரியும். ஒரு நாளுக்கு ஒரு குறுஞ்செய்தியாகினும் அனுப்பி வைத்துவிடு. உனக்கு அது குறும் செய்தி, எனக்கோ அது பெரும் செய்தி. நீ நேரே வர வேண்டும் என்று மனம் ஆசைப்படவில்லை, உன் நினைவில் வாழவே ஆசைப்படுகின்றேன். நேரம் இருக்கும்போது நினைத்து பார்ப்பதற்கு நான் உன் கை கடிகாரம் இல்லை. உன்னை நினைக்கும் நேரமே என் நேரம். என் மணிக்கூண்டில் மணிமுள்ளும் நீ, நிமிடமுள்ளும் நீ. காதல் எனக்கு மட்டும் காதல் ஆகிவிட்டது. காதல் எனக்கு மட்டும். உன் மீது வைத்த காதலுக்கு என்ன சொன்ன வார்த்தை நீ வேண்டாம் போய்விடு. உன்னை விட்டு விலகுகின்றேன். என்னை போல உன்னை நேசிப்பவர் யாரும் இருக்க மாட்டார்கள் என்பதை நிச்சயம் நீ உணர்வாய். என்னை வெறுப்பதற்குத்தான் உனக்கு இன்பம் என்றால் உன் வெறுப்பை கூட ஏற்றுக்கொள்வேன். நீ வாழ்ந்தாலும் எத்தனை காலமானாலும் உன் நினைவுகள் உன்னையே ஒட்டியபடியே நீ வாழ்வாய். எனக்கு ஒரே ஒரு உதவி செய்வாயா? எனக்காக ஒரு முறை தனியே இருந்து என் நினைவுகளை நினைத்துப் பார். உன் கண்ணில் நீர் அருவியொன்று நிச்சயமாக ஓடும். எனக்கும் காதலுக்கும் காயத்துக்கும் நேர்மறை தொடர்பு இருக்கின்றது. காதல் அதிகரிக்கும் போதெல்லாம் காயங்கள் அதிகரிக்கின்றன. காதல் அதிகரிக்கும் போதெல்லாம் கண்ணீரும் அதிகரிக்கின்றது. காதல் என்றாலும் காயம் கண்ணீராகத்தான் இருக்க செய்கின்றது. என்னவனே, காதல் தோற்கின்ற போதெல்லாம் சொல்லப்படுகின்ற நியாயங்களும் சரியாகத்தான் இருக்கின்றது. காதல் நியாயப்படுத்தும் நியாயம் தேடும் இடமல்ல, நியாயமான விடயம்தான் என்னவனே என்று சொல்லித்தான் இனியவன் கூட அனுப்பி வச்சிருக்காங்க.
இதே நேரம் சங்கி அணிஞ்சிருக்காங்க. என் வார்த்தைக்கு விளக்கம் கேட்பவர் மத்தியில் என் மௌனத்தை மொழிபெயர்க்க தெரிந்தவன் நீயடா. உண்மையாக நேசித்தாயா என்று தெரிந்தால் போதும், என் மனம் திருப்தி பெறும். ஊமையாக மட்டும் இருந்து விடாதே. தாங்காத என் இதயம் நீ இந்த நிமிடம் உன்னோடு வாழும் ஆசை வரும் போதெல்லாம் ஒளித்து வைத்துக் கொள்கிறேன். கொஞ்சம் செலவு செய்யாமல் முழுமையாய் உன்னுடன் ஒப்படைக்க.
இந்த நேரத்தில் ஷனாத் கூட இணைஞ்சிருக்காங்க. என் ஞாபகங்களையும் நினைவுகளையும் தூக்கி எறிந்துவிட்டு நீ செல்ல முடியாது. அது உன் உடலோடும் உயிரோடும் கலந்திருக்கும். இரத்தமும் சதையும். முடிந்தால் தூக்கி எறிந்துவிடு. காதலை சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லிவிடு. இல்லையேல் காலம் முழுவதும் காதலால் காயப்படுவாய் என்று ஒரு நாள் சொல்லாமல் விட்ட காதல் இதயத்திற்குள் முள்ளாய் குத்திக் கொண்டே இருக்கும். காதலை சொல்லி வேதனைப்பட்டவர்களை விட காதலை சொல்லாமல் வேதனைப்பட்டவர்கள்தான் அதிகம். கைக்கு எட்டியது வாய்க்கெட்டவில்லை என்பது போலதான் என் காதலும். திருமண அழைப்பில் கைகோர்க்க முடிந்த எனக்கு உன்னோடு மாலை கோர்க்க முடியவில்லை. நேரம் இருக்கின்ற போது என்னுடன் பேசுகின்றேன் என்றாய். நேரம் காலமெல்லாம் உன்னையே நினைக்கும் என்னிடம் சொல்கிறாயே. ஒரு முறை என்னை போல் துடித்துப்பார். காதலின் துடிப்பும் வலியும் அப்போது உனக்கு புரியும். தொடர்ந்து இணைந்து கொள்ளலாம் முதல் தர வானொலி தாமரை வானொலியின் இமையும் இசையும் நிகழ்ச்சியோடு.
இசையும் நிகழ்ச்சியோடு.
ஓ பிரியா பிரியா, என் பிரியா பிரியா, ஏழை காதல் வாழுமோ, இருளும் ஒளியும் சேருமோ? நீயோர் ஓரம் நானோர் ஓரம், கானல் நீரால் தாகம் தீராது.
ஓ பிரியா பிரியா.